காத்துவசத்துறவரை காலையில நீங்கள் எல்லாரையும் கூடி சேர்த்த கிருபைக்காக ஆண்டவரே பாதார் இந்த காலையில நீர் எங்க மத்தியில் எங்களுடைய ஒவ்வொரு வீட்டிலயும் பிரச்சனை ஆண்டவரே நீர் பேசுற தேவோ ஆண்டவரே எங்களுடைய நீர் தாராயிர தேவோ பாதார் நீர் தான் இறங்க எங்களுக்கு கொடுத்த ஜீவனுக்காக சுத்தம் இப்பொழுதோ இந்த விதத்தில் ஆண்டவரை வார்த்தை கொடுக்கற சகோதரனை உபயோகப்படுத்தும் அண்டவரை இந்த நெட்ஒர்க் ப்ராப்ளம் இருக்க வேண்டாம் பாதார நாங்க எல்லாரும் தெளிவாக அந்த கிருபையை தார் உதவி செய்யும் நீர் மாயப்படும் எல்லா அந்த கார சுத்தி கட்டும் நீர் உதவி செய்யும் நாங்க ஒவ்வொரு ஒரு தயவு காட்டும் அந்த ஒரு சுகப்படுத்த ஒவ்வொரு வீட்டுக்கு நீர் ஒரு இந்த எங்களை சந்தி பேசும் நாமத்துல ஆமேன் ஆமேன் தேங்க்யூ சோ மச் அங்கல் கிறிஸ்துவேன் இப்ப இருந்து கூட நம்ம தேவ செய்தியை கேட்போம் தேவ செய்தியை வழங்குறதுக்காக பிரதர் டேவிட் நம்ம மட்டில் ஆயத்தமாக காத்திருக்காங்க பிரதர் எடுத்துக்கொண்ட டாபிக் சகைவியின் சகையவின் மனந்திருமல் சகையுடைய மனந்திருமல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது எப்படி தேவன் சந்தித்தார் அவர் எப்படி மனந்திருந்தார் ரசித்தார் என்பதை பற்றி நம்ம மத்தியில் பிரதர் டேவிட் தெளிவாக கூற இருக்கிறாங்க அவர் அவர் கூட நம்மளும் சேர்ந்து தேவ வார்த்தை கேட்போம் ஓவர் டு பிரதர் டேவிட் கேக்குதுங்களா சகோதரிகளை உங்கள் அனைவரும் கத்திராகிசு நாமத்தினாலே வாழ்த்து வருகிறேன் எங்க காலை வேலையில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாக முடியாத கொடுத்த எதிரான கிருப்பை இறக்கத்திற்கா அவரை நன்றி சொல்லியை இன்றைக்கு நம்ம ஒரு பாடத்தை பார்க்கலாம் என்று இருக்கிறோம் அது என்ன என்று சொன்னா சகையினுடைய மாற்றம் சகையினுடைய மாற்றம் இது நம்ம அநேக சண்டை கிளாஸ்லயே கேட்டோம் இல்ல சண்டை கிளாஸ்லயே பாத்தீங்கன்னா சகை குறித்து அநேக சண்டை சகை குறித்து கேட்காத கிறிஸ்தவர்களே இல்லைன்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு சகை குறித்து அநேக சிறு வயதுல இருந்து அநேக காரியங்களை கிறிஸ்தவர்கள் அநேக காரியங்களை கேட்டிருப்பது உண்டு அப்போ வேதாகமத்துல சொல்லப்படுகிறது அநேக வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதுனா நமக்கு அநேக போதனைகளாகவும் எச்சரிப்பாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில சகையினுடைய வாழ்க்கையில நமக்கு என்ன ஒரு பாடம் நமக்கு என்ன ஆலோசனை நமக்கு என்ன ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம இந்த பார்க்கலாம் முதலாவதாக ஒரு வசனம் வாசிக்கலாம் அதிகாரம் ஒன்று இரண்டு பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள் அவர் எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியாக நடந்து போகையில் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானமாய் இருந்த சங்கலில் எண்ணப்பட்ட ஒரு மனுஷன் அவர் எரிகோவில் பிரவேசித்து ஆயக்காரருக்கு எல்லாம் தலைவனும் இருந்த ஒரு மனுஷன் இந்த சகேவி பட்ட என்னப்பட்ட ஒரு மனுஷன் எப்படி என்றால் ஒரு ஆயக்காரருக்கெல்லாம் தலைவன் ஆயக்காரர்கள் என்று சொன்னால் அந்த நாட்களில என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இசை ரோமர்களுக்கு வரி கட்டுவதுதான் வழக்கம் அவர்களுக்கு ரோமர்கள் என்ன செய்வார்கள் ரோமர்களுக்கு வரி கட்டுவதுதான் வழக்கம் இஸ்ரோவேலர்கள் இஸ்ரோவேலர்கள் வந்து என்ன செய்ய மாட்டாங்க வரி கட்ட மாட்டாங்க எது ஒண்ணாலும் உடனே சண்டை போடுவாங்க அவங்க எதிர்த்து இருப்பாங்க அப்போ ரோமர்கள் ஒரு தீர்மானம் பண்றாங்க என்னன்னா அவர்கள் உள்ளார ஒரு மனுஷனை எழுப்பி வரி வசூலிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்வாங்கன்னா அந்த நாட்கள்ல இப்போ இந்த நாட்கள்ல இந்த டோல்கேட் இருந்து இல்லைங்களா அந்த மாதிரி அந்த நாட்கள்ல ஒரு குறிப்பிட்ட தொகையை ரோமர்களுக்கு கொடுத்துட்டு இஸ்ரேவேல்ல ஒருவர் எழும்பி யார் வேணாலும் அந்த ஒரு ஒரு தொகையை வசூலிக்கிற தொகையை கொடுத்துருவாங்க கொடுத்துட்டு அவர்களுக்குள்ளாக அவர்கள் ஒரு தீர்மானம் போட்டு அவர்கள் ஜனங்களுக்குள்ளாக இஸ்ரேவேலுக்குள்ளாக பணத்தை வசூலிப்பது தான் அவருடைய வழக்கமாக இருந்தது அப்படி இஸ்ரோவேலர்களுக்குள்ளாக வரி வசூலுத்தி அவர்கள் எடுத்துக்கலாம் ஏன்னா மொத்த அமௌண்டுமே கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க இப்போ நம்ம இந்த டெண்டர் எடுக்கிறாங்க இல்லைங்களா அந்த மாதிரி அந்த நாட்கள்ல இருந்தது அப்போ இந்த சகை ஐஸ்விரவாணியா இருந்த மட்டும் என்ன பண்ணிட்டாரு அந்த டென்டர் எடுத்துட்டு இவர் வரி வரி வசூலிக்கிறதுல இருந்தார் இவர் மாத்திரம் வரி வசூலிக்க முடியாதுன்னு சொல்லி அநேக இவருக்கு கீழே நிறைய ஜனங்களை ஏற்படுத்தி வரியெல்லாம் வசூலிப்பது இவர்களுக்கு வழக்கமாக இருந்தது அப்படிப்பட்ட சூழ்நில ஜனங்கள்லாம் இவனை எப்படி பார்த்தா இருந்துச்சுன்னா ஒரு பாவியான ஒரு மனுஷனாத்தான் பார்த்தாங்க ஏன்னா அரசாங்கம் ஒரு ஒரு நூறு தான் வரி வசூலிக்கணும் அப்படின்னு போட்டாங்கன்னா இவன் இரநூறு ரூபாய் வரி வசூலிக்கணும் ஏன்னா இவனுக்கு வேணும் மொத்தமா அங்க கொடுத்துட்டா இவனுக்கு வேணும்னு சொல்லி எவ்வளவு நாளும் இவன் ஜனங்களுக்கிட்ட கிட்ட இருந்து வரி வசூலிக்கிறதுக்கு ரோமர்கள் இவனுக்கு என்ன செய்வாங்க ஒரு லெட்டர் கொடுத்துருவாங்க இவன் வரி வசூலிக்கக்கூடிய ஒரு மனுஷன் சொல்லி ஒரு லெட்டர்லாம் கொடுத்துருவாங்க அப்போ இவன் ஜனங்ககிட்ட எவ்வளோ வேணாலும் வசூல் பண்ணிக்கலாம் அப்படி அநியாயமாக வசூல் பண்ணுறதுனால இவனை ஜனங்கள் எல்லாம் வெறுப்பது தான் வழக்கமாக இருந்தது அது மாத்திரம் அல்ல இவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்று சொன்னால் ஒரு புல்லனாக கூட இருக்கிறான் இந்த குள்ளமா இருக்கிற மனுஷர்கள் பழைய ஏற்பாடுல பாத்தீங்கன்னா ராகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனம் ராகம் இருபத்தி ஒண்ணு பதினேழு என்னவென்றால் உள்ளவன் தலைமுறை தோறும் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும் வரி பாருங்க பழைய ஏற்பாடுல அங்கவீனம் அப்படின்னா குள்ளமா இருக்கிறவங்க அதாவது இருபதாம் வசனம் கூட பாருங்க இருபதாம் வசனம் அவன் என்ன சமூகத்துல வரக்கூடாது அதுதான் பழைய ஏற்பாடுல கொடுக்கப்பட்ட ஒரு சட்டமாக இருக்கிறது ஜனங்களெல்லாம் இவனை எப்படி சொல்லி என்று சொன்னா லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் லூக்கா பத்தொன்பது அதை கண்ட யாவரும் இவர் பாவியான மனுஷனிடத்தில் தம்புமடி போனார் என்று முறந்து பாருங்க இவன் பாவியான மனுஷன் அப்படின்னு மற்ற ஜனங்கள்லாம் இப்ப அநியாயமா வரி வசூலிக்கிறதுனால இவன் என்ன சொல்லுவாங்க பாவி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க அது மாத்திரம் இல்ல இந்த பணம் வசூலிக்கிறாங்க இல்லைங்களா வரி வசூலிக்கிறவர்களை எப்படி சொல்லி அழைப்பார்கள் என்று சொன்னால் ஆலோட்டிகள் அப்படின்னு சொல்லினா இவர்களை அழைப்பார்கள் அது எப்பிரகத்தில் எப்படி அழைப்பாங்கன்னா நாகோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வரி வசூலிக்கிறவர்களை நாகோஸ் அப்படின்னு சொல்லி தான் அழைப்பார்கள் பேர் சொல்லி அழைக்க மாட்டாங்க நாகோஸ் அப்படின்னு சொல்லி தான் அவர்களை அழைப்பது வழக்கமாக இருந்தது நாகோஸ் நாகோஸ் வராது அப்படின்னா வரி வசூலிக்கிறவர் வராது அப்படின்னு தான் அங்க சொல்லுவாங்க அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கு இவன் வாழ்கின்ற ஊர் எப்படிப்பட்ட ஊருன்னா எரிகோ பட்டணம் எரிகோ பட்டணம் எப்படிப்பட்ட பட்டணம்னா ஒரு ஆசீர்வாதமான ஒரு பட்டணம் எரிகோ அப்படினால வாசனை அப்படின்ற அர்த்தம் அப்ப எரிகோ என்பது ஒரு வாசனையான ஒரு பட்டணத்துல ஒரு சாபமான ஒரு மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கு

இவருக்கு போய் என்ன செய்தார் இவர் வாழ்ந்து கொண்டிருக்காரு இந்த சங்கீகந்தோ நடத்திங்கன்னா அந்த செழிப்பான வாசனை என்று சொல்லக்கூடிய எரிகோ பட்டணம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாபமான ஒரு பட்டணமாக மாறிவிட்டது அது யோசுவா ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல யோசுவா ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் ஆனாலும் இந்த பட்டணம் இதில் லாபம் கர்த்தருக்கு சாபத்தீடா இருக்கும் நான் மறைப்பின ஆட்களை நாக பெண்ணும் பேசி மறைத்து வைத்தபடியால் அவளும் அவளோட வீட்டுக்குள் இருக்கிற அனைவரும் சபிக்கப்பட்ட ஒரு பட்டணமாக ஒரு பட்டணமாக அது மாறிவிட்டு அதே யோசுவா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் யோசுவா ஆறு இருபத்தி ஆறு அக்காலத்திலே யோசுவா உம் இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி பாருங்க அந்த யோசுவா இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கடவுன் பாருங்க எரிகோ பட்டணத்தை யாரு கட்டுறாங்களோ அந்த அந்த மனுஷன் எப்படிப்பட்ட மனுஷனா இருப்பானா சபிக்கப்பட்ட மனுஷனாக இருப்பான் என்று பார்க்கிறான் அவன் அதன் அஸ்திவாரத்தை போடுகிற போது அந்த எரிவ பட்டணத்தை கட்டும்படி யார் ஒருத்தர் அஸ்திவாரம் போடுகிறார்களோ வைக்கும் பொழுது பாருங்க சாபம் கோரினா பாருங்க சாபம் கோரினா அந்த பட்டணத்தை அஸ்திவாரம் போடும் பொழுது மூத்தவனம் அது வாசல்களை வைக்கும் போது இளையவனம் மறிக்க வேண்டும் என்று அங்கு ஒரு சாபம் வந்ததாக கூட பார்க்கலாம் எரிகோ அப்படிப்பட்ட சாபமான ஒரு பட்டணத்தை ஒரு மனுஷன் ஈயல் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் என்ன செய்யறாரு அந்த பட்டணத்தை கட்டும்படியாக போகிறார் என்று ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் நாட்களில் ஊரானாகி கட்டினான் அந்த நாட்களில் பெத்தேலின் ஊரானாகி ஈயல் அந்த பட்டணத்தை கட்டினான்

அது வாசங்களை வைக்கும்போது இளைய மகளும் சாக கொடுத்த போடப்பட்டிருக்கு அப்ப இது ஒரு நிழலாகத்தான் இருக்கிறது இப்படி அந்த பட்டணமானது சபிக்கப்பட்ட ஒரு பட்டணமாக இருந்தது சபிக்கப்பட்ட பட்டணம்தான் அந்த எரிகோ பட்டணம் நம்ம நல்ல சமாளிக்கும் கூட பார்க்கலாம் இல்லைங்களா ஒரு மனுஷன் எரிசலம் இருந்து எரிகோவுக்கு போனான் என்று அப்படி இதெல்லாம் நமக்கு ஆலோசனையாக அழமான காரியங்களை உள்ளடக்கி வைத்திருக்கிறார் ஏதாக அப்போ இங்க பார்க்கும் பொழுது இந்த காரியங்கள்லாம் எதற்கு நாம பார்க்கணும் அப்படின்ட்டு சொன்னால் ஒரு பட்டணம் ஆசீர்வாதமாக ஒரு பட்டணமாக இருந்தது அந்த ஆசீர்வாதமான பட்டணம் என்னவாயிடுச்சு சாபமான ஒரு பட்டணமாக மாறிவிட்டது அப்படியே தேவன் இந்த பூமியை படைக்கும் பொழுது எப்படி படைத்தார் ஆசீர்வாதமாக படைத்தார் ஆசீர்வாதமாக ஒட்டுமொத்த உலகத்தை அவர் படைத்தார் ஆனால் ஒரு மனுஷனால இந்த பூமி என்னவானது சபிக்கப்பட்டு போனது சொன்னார் இல்லைங்களா பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் என்று ஆதாம் கிட்ட சொல்றாரு இப்போ ஒட்டுமொத்த மனு குலமும் சாபத்துக்குள்ளாக போய்விட்டது ஒட்டுமொத்த பூமியும் ஆதாமுக்குள்ளாக சாபத்துக்குள்ளாக போய்விட்டது அந்த ஒரு மனுஷனால கீழ்ப்படியாமனால பூமி சபிக்கப்பட்டது அப்போ சபிக்கப்பட்ட இந்த பூமியை ஆசீர்வாதமாக மாற்றுவதற்காக அதற்கு அடையாளமாக இயேசு கிறிஸ்து அந்த எரியோ பட்டணத்துக்குள் பிரவேசித்தார் சோ இன்றைக்கு நமக்கு என்ன பாடம் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும்போது அவர் என்ன செய்தான் சகைவு இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கும்படி வகை தேடினான் அதுதான் அவன் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய குணாதிசை அவர் வர்றதுக்கு முன்னாடி போய் அவன் ஆயத்தமாகி அவன் இருந்தான் அதுக்கு வந்து நிறைய வசனம் இருக்கு நமக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால நம்ம வேகமாக போகணும் அப்படி இன்றைக்கு நமக்கு கூட ஏசு கிறிஸ்து வருவதற்கு முன்னாடி நம்ம என்னவா இருக்கணும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் வந்ததுக்கு அப்புறம் ஆயத்தமாக முடியாது ஏசு கிறிஸ்து வந்து பத்து கண்ணிகளுடைய அந்த காரியத்தை பார்க்கணும் பத்து ஸ்திரிகள் பத்து பேர் கண்ணிகைகளாக இருந்தாலும் ஐந்து பேர் ஆயத்தமா இருந்தாங்க ஐந்து பேர் என்னவா ஆயத்தமாக இல்லை அப்ப இன்றைக்கு நமக்கு சகைண்ட வாழ்க்கையில என்ன கற்று கொடுக்கிறாருன்னு முதலாவதாக இயேசு கிருஷ்ண எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வேண்டும் அதற்கு ஒரு வகை தென் அவன் அதை என்ன செய்யல நான் கொல்லமா இருக்கிறேன் அதனால நான் எப்படி போய் பார்க்கறது என்று சொல்லி ஒரு சாக்கு போக்கு சொல்லல அப்படி நம்ம கூட என்ன செய்யக்கூடாது எந்த ஒரு காரணங்களும் நாம் சொல்லக்கூடாது இயேசு கிருஷ்ண எப்படியாவது பார்க்க எல்லாருக்கும் எல்லா கிறிஸ்தவருக்கும் உள்ள ஆசை என்னங்க எப்படியாவது இயேசு கிறிஸ்துவ நம்ம பார்க்கணும் எப்படியாவது நம்ம பரலோதம் போயிடணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம என்னவா இருக்கணும்னா ஒரு ஆயத்த நிலையில இருக்கணும் ஒரு ஆயத்தப்பட்டு இருந்தாதான் அவரை நம்ம பார்க்க முடியும் அதுதான் நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கறதாய் இருக்கிறது அது பாத்தீங்கன்னா அந்த

ஏசு கிறிஸ்தனோடு என்னெல்லாம் பண்றாரு என்னெல்லாம் என்ன மற்ற ஜனங்களோடு உரையாடுகிறாரு என்னெல்லாம் பேசுறாரு என்று சொல்லி அநேக விஷயங்களை அவன் கேட்டு அறிந்தவனாயிருக்கிறான் நிறைய விஷயம் ஏசு கிறிஸ்து என்ன பண்றாரு என்று சொல்லி கேட்டு அறிந்தவன் அதனாலதான் அவர் பார்க்கணும் என்ற ஒரு ஆசை அவனுக்குள்ளாக வந்துச்சு ஒரு விஷயம் நம்ம ஏதாவது கேள்விப்படுறோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப பிரமிப்பாவும் ஆச்சரியமா இருந்தா நம்ம என்ன செய்யறோம் அதை போய் பார்க்கணும் சில ஊரை ப ஊர் சொல்றாங்க சில ஊர் சொல்றாங்க இந்த ஊர் ரொம்ப அழகா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா ஒவ்வொரு விஷயத்தையும் அதிகாரத்துல நடந்த சம்பவத்தை அவன் கேட்டிருக்கான் ஒரு மனுஷன் போய் நித்தி சிவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரத்துல கேட்டா ஆனா அவர் சொன்னாரு உனக்கு உண்டானதெல்லாம் வெற்றி நீ தரித்திரக்கு கொடுத்துட்டு என்னை பின்பற்றிவான்னு சொன்னாரு அவன் ஐஸ்வர்யா என்ன பண்ணிட்டான் போயிட்டான் செய்ய மனதில்லை இந்த விஷயத்த அவன் கேட்டுருக்கான் அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு சகைவே இறங்கி வா நான் உன் வீட்டுக்கு தங்க வேண்டும் என்று சொன்னதும் அவன் சொல்றான் எனக்கு உண்டானதெல்லாம் நான் விற்று தரித்திரக்கு கொடுத்துடுறேன் அப்போ அவனுடைய நோக்கம் எதுவா இருந்தது வரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசை அவனுக்குள்ளாக வந்தது அப்போ அவன் என்ன சொல்றான் நால தனியாக திரும்ப செலுத்துனன்றான் அது எப்படி அதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா யாத்ராங்கமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் மாசம் யாத்ராங்கமம் இருபத்தி ரெண்டு ஒண்ணு ஒருவன் ஒரு மாட்டையாவது ஒரு ஆட்டையாவது திருடி அதை கொன்றால் அல்லது அதை விட்டால் அவன் அந்த மாட்டுக்கு ஐந்து மாடுகளையும் அந்த ஆட்டுக்கு நாலு ஆடுகளையும் பதிலாக கொடுக்கப்படவன் ஒருத்த ஒருத்தன் ஒரு மாடு திருடிட்டான் அப்படின்னா அந்த மாட்டுக்கு ஈடாக என்ன செய்யணும் அஞ்சு ஆடு கொடுத்துடணும் அல்லது ஒரு ஆடை ஒரு ஒருத்தன் திருட்டான் அப்படின்னா அந்த ஒரு ஆடுக்கு ஈடா நாலு ஆடை திரும்பி கொடுத்துடணும் அநியாயமா யாருக்கிட்டே வாங்கியிருக்கா திருடி செய்யுங்க அப்போ இதெல்லாம் அவன் தெரிஞ்சிருக்கிறான் பாருங்க ஒருத்த கிட்ட அநியாயமா வாங்கிட்டா என்ன செய்யணும் தனியா திருப்ப கொடுத்துறேன் அப்படின்ட்டு அவன் சொல்லிக்கிறான் அப்போ அவனோட வாழ்க்கையில வந்த மாற்றத்திற்கான முதல் காரணம் என்ன என்று பார்த்தா எல்லா ஜனங்களும் என்ன செய்வாங்க அவனை நாகோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க வரி வசூலிக்கிறவன் அப்படின்ட்டு சொன்னாங்க ஆனா யாருமே அவனை என்ன இல்ல செய்கேவு என்று கூப்பிட்டதே கிடையாது ஒருத்தருமே காரணம் என்ன என்று சொன்னால் சகேயு என்கின்ற பெயருக்கான கா அர்த்தம் என்ன என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சகேயு அப்படின்ட்டு பார்த்தாலே அவன் தூய்மையானவன் என்ற அர்த்தம் சகேயு என்ற பெயருக்கு தூய்மையானவன் குற்ற மாற்றவன் நீதிமான் அப்படின்ற அர்த்தம் சகை என்ற பெயருக்கு உள்ள அர்த்தம் தூய்மையானவன் குற்றமற்றவன் நீதிமான் அப்படின்ற அர்த்தம் அப்ப சகைக்குள்ளாக ஒரு பெரிய ஆச்சரியம் வந்துச்சு எல்லாரும் நம்மளை நாகோஷம் தானே கூப்பிடுவாங்க முதல் முறையாக நம்மளை நீதிமான் ஒருத்தர் கூப்பிடுறாரு யாருங்க நீதிமான் கூப்புறாரு அவனுக்குள்ளாக ஒரு அந்த குற்றம் தேசக்கிற நீ இந்த பாவம் செஞ்ச நீ அநியாயமா செஞ்ச அப்படின்னு எந்த வார்த்தையும் அவங்க கிட்ட சொல்லலை அவனை சகைவேன்னு கூப்பிட்டாரு சகை அப்படின்னா நீதிமான் அப்படின்ற அர்த்தம் அவனுக்குள்ளாக ஒரு குற்ற உணர்வு அந்த பாவியா இருக்கிறான்னு சொல்லி ஜனங்க நம்மளை கூப்பிடுறாங்க பாவி என்று ஜனங்க சொல்றாங்க ஆனா இவரோ நம்மளை நீதிமான் கூப்பிடுறாரு அப்படின்ட்டு அவன் உள்ளத்துக்குள்ளாக ஒரு மாற்றம் வந்தது அதனாலதான் அவன் சொல்றான் நான் அநியாயமா இருக்கட்ட வாங்கினதுனால நால தனியாக திரும்ப செலுத்துகிறேன் அப்படின்ட்டு அவன் சொல்கிறதாக பார்க்கிறான் பாருங்க நம்மளை கூட இன்றைக்கு தேவன் என்ன செய்யறாருன்னா நீதிமான் தான் அழைக்கிறான் நம்மளை கூட தேவன் என்ன செய்கிறார் நீதிமான் என்று அழைக்கிறார் நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது தேவன் நம்மளை பாவி என்று சொல்லி சொல்லாத படிக்கு பாவி என்று அழைக்காத படிக்கு ஒருவனையும் பாவி என்று புறம்பே தள்ளாத படிக்கு தேவன் நம்மளை நீதிமானாக அழைக்கிறார் அவன அவனோட வாழ்க்கையில வந்த மாற்றத்துக்கு அதான் காரணம் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்றான் ஜனங்கள் எல்லாரும் அவனை பாவி என்றும் நாகோஸ் என்றும் அவனை அழைத்த ஆலோட்டி என்று அவனை அழைத்தார்கள் இவனை முதல் முறையாக சகிவு என்று அழைத்தவர் அந்தவராக அப்போ அவனுக்குள்ளாக ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்துச்சு பாருங்க ஓ நான் பாவியா இருக்கிறேன் ஜனங்கள் என்ன பாவி என்று அழைத்தார்கள் ஆனால் இயேசு கிறிஸ்து நீதிமான் என்று அழைக்கின்றாரு ஒருத்தர் ஓடி போய் அவர்கிட்ட போயிட்டு நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளேன் என்ன செய்யணும் என்று கேட்டார் உனக்கு உண்டானது எல்லாம் விற்று தரித்திர கொடுன்னு சொன்ன பொழுது அவன் ஐஸ்வர்யமானா இருந்ததுனால அதை செய்ய மனதில்லாமல் போய்விட்டான் ஆனால் இவன் ஐஸ்வர்யமானதா இருந்தான் ஆனாலும் இவனை சகேன்னு அழைச்சதும் இவன் பாவி என்று தேவன் அழைக்காமல் நீதிமான் என்று அழைத்ததும் அந்த வார்த்தை அவனுக்குள்ளாக போய் அது கிரியை செய்து அவன் தன் பாவங்களை விட்டு விட்டான் அதான் வேதம் சொல்கிற பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகள் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று அவன் தேவனுடைய சமூகத்திலே இரக்கத்தை பெற்றுக் கொண்டான் அதனால்தான் வேதம் சொல்கிறது அஹ் அவனுடைய வாழ்க்கையில வந்த மாற்றத்தை பார்த்து இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்றான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட தேவனை நாம் அழைத்து நம்மளை நீதிமானாக அழைத்து இருக்கிறார்கள் அந்த அழைப்புக்கு நாம் பாத்திரவான்களாக நடந்து கொள்ளும் பொழுது அந்த அழைப்புக்கு நாம் தகுதிவான்களாக நடந்து கொள்ளும் பொழுது தேவன் நம்மளை அழைக்கிறான் நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி எந்த சூழ்நிலையில் இருந்தவனாக இருந்தாலும் சரி ஜனங்களெல்லாம் உன்னை பாம்பு என்று ஒதுக்கினாலும் சரி உற்சார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் எல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் சரி தேவன் நம்மளை நீதிமான் என்று அழைக்கிறான் ஏனென்று சொன்னால் நம்மளை நீதிமானாக ஒரு மாற்று இருக்கிறார் ஆகவே தான் சொல்கிறது கடைசியாக ஒரு வசனம் பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் வெளிப்படுத்தல் மூணு இருபத்தி ஒண்ணு நான் ஜெயம் கொண்டு என் பிதாவனுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் இருபது இதோ வாசற்பிலே நின்று தட்டுகிறேன் பாருங்க என்ன சொல்றாரு இதோ மூணு வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன் ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன் அவனோடு போஜனம் பண்ணுவேன் அவனும் என்னோட கூட போஜனம் என்று கதவை வாசற்படி என்பது நம்முடைய உள்ளமாக இருக்கு இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் ஏசு கிறிஸ்து நம்முடைய இறுதிய கதவை தட்டிக்கொண்டே இருக்கிறான் ஒருவன் என் சத்துவத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடு பிரவேசித்து அவனோடு போஜனம் செய்யும் அன்றைக்கு சகைவு இயேசு கிறிஸ்து வாசப்படி நின்று தட்டும் பொழுது அவன் உடனடியாக கதவை திறந்து ஆண்டு முறையே எனக்குள்ளார வாரும் என்று அவன் வீட்டுக்குள்ளாக தன்னை ஏற்றுக்கொண்டான் வீடு என்பது நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கீங்க அப்ப இந்த ஆலயமாகிய அவருடைய சரீரத்துக்குள்ளாக நமக்குள்ளாக அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளோட போஜனம் செய்யவும் அவர் ஆயத்தமாக அவர் சந்தோஷமாக அவரை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டார் இன்றைக்கு நம்ம கூட அவரை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் அங்க ஐஸ்வர்யவான்கள் பரலோக ராஜ்யத்துல வருவது எவ்வளவு கடின ஒட்டகமானது கூட ஊசியின் காலையில் நுழைஞ்சிருப்ப ஐஸ்வர்யவான்கள் பரலோக ராஜ்யத்திற்கு வர முடியாது என்று ஆனால் இவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான் முழுவதுமாக தன்னை ஒப்பு கொடுத்தான் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி பிரயாசப்பட்டான் அதற்கு அவன் நடித்து எடுத்த ஒரு தீர்மானம் என் என்னுடைய சரீரமானது எனக்கு தடையில்லை பாருங்க இன்றைக்கு நம்ம கூட என்ன செய்யறோம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க ஏங்க சர்ச்சைக்கு வரல ஏங்க தேவனை தேடல எனக்கு நேரம் இல்ல பிரதர் எனக்கு பணம் இல்ல பிரதர் என் வாழ்க்கை எவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்றோம் ஆனால் வேதம் என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால் நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் தேவனை தேட வேண்டும் என்று சொல்லி அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பிரயாசப்படுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைத்தீர்கள் என்று சொன்னால் அவர் பத்து படிகள் முன்னாக வந்து நம்மளை பார்க்கின்ற தேவனாக ஆகும் இந்த நாளில சகை மூலியமாக நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்ன என்று சொன்னால் எப்படி அவன் தன்னுடைய சூழ்நிலையை உணர்ந்து நான் யார் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான் காரணம் அவனை நீதிமான என்று அழைத்தான் அவன் பாவிதான் ஜனங்கள் அவனை பாவின்னு ஒதுக்குனாங்க தேவன் அவனை பாவி என்று ஒதுக்குறாங்க அவனை நீதிமான் என்று அழைத்ததுனால அவனோட வாழ்க்கை மாற்றப்பட்டது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட மாற்றத்தை தேவன் எதிர்பார்க்கிறார் நாளில இப்படிப்பட்ட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஏதாவது தேவனுக்கும் உங்களுக்கும் பத்திராகி இயேசு கல்சி நாமத்தினாலே வாழ்த்து வர இருக்கு நன்றி நாம் ஒரு சிறிய சபத்தோடு இந்த காலை தியானத்தை நேசிக்கிற நல்ல ஆண்டு இந்த காலை வலைக்காய் நம்ம நன்றி தெரிஞ்சுக்கிறோம் தேவரீர் எப்படியாக நெருங்க பட்டணமானது ஒரு சபிக்கப்பட்ட ஒரு இருக்கு சாம்பத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவதற்காக இந்த பூமிக்கு நீர் வந்தீர் என்று பார்க்கிறோம் சகையோட வாழ்க்கையில பார்க்க ஆண்டு அவன் சாபமான ஒரு காரியத்தை அவன் செய்திருந்தாலும் ஜனங்களெல்லாம் அவனை பாவி என்று ஒதுக்கினாலும் எங்களை ஒதுக்காத தேவன் நீ ஆண்டு எங்களை தள்ளாத தேவனாயிருக்கு நன்றி செலுத்த அன்று அவனை நீதிமான் என்று அழைத்தது போல எங்களை நீதிமானாக அழைத்து நன்றிகளை செலுத்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க அதன்படி ஜீவிக்க